ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் அவர்கள் வந்து கூலி படத்தோட அந்த ஒரு ஓப்பனிங்கை பற்றி பேசிட்டு வராரு சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த அளவுக்கு ஒரு படத்தை வந்து கொடுத்தது லோகேஷ் கனகராஜ் வந்து பெரிய ஒரு அச்சீவ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து அவர் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து வாயில் என்ன வேணாலும் வடை சுட்டு போயிடலாம். ஸோ வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு வாயை மூடுங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகைக்காரங்கள்ட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பத்திரிகைக்காரங்களாம் கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க. ஏன் இவர் கூலி படத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பத்திரிகைக்காரங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம RKFI ப்ரொடக்ஷனில் ரஜினி நடிக்கிறாரு. இந்த படத்துக்கு ரஜினி சார் வந்து குறைஞ்ச சம்பளம் வாங்கி பண்ணி தரேன்னு சொன்னார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு சப்போர்ட் பண்ணி கமல் சார் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலுமே உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RKFI படம் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கத்தான் போகுது. ஆனாலும் அந்த படம் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சூப்பரான ஒரு சம்பவம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம RKFI ப்ரொடக்ஷனில் தலைவர் ரஜினி நடிக்கிறது வந்து உண்மையான விஷயம் தான். ஆனாலுமே இப்போ கமல்ஹாசன் சார் வந்து கூலி படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது வந்து செம்மையான ஒரு அப்டேட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து நண்பர் ரஜினி அவர்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டார். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பார் அப்படின்றத இந்த ஒரு இன்டர்வியூவில் கமல்ஹாசன் சார் வந்து சாதிச்சு காட்டியிருக்காரு. ஸோ கூலி படத்தை பற்றி தப்பே பேச முடியாது கைஸ் யாருமே. ஏன்னா அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு நம்ம தலைவர் அவர்களும் சரி, நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களும் சரி, பார்த்து பார்த்து ஒரு சீனையும் செதுக்கியிருக்காரு. அதனால கூலி படத்தை பற்றி யாருமே இன்னைக்கு கேவலமாக பேசக்கூடாது அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஸோ கூலி படம் பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் சம்பவம் பண்ணிட்டு வருது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன? கமல்ஹாசன் சார் வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமாவை பற்றி நன்றி தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.